ஃபர்ஸ்ட் நாங்க sangakaalam. sangakaalam நீங்க படிச்சிருப்பீங்க. sangakaalam அப்படின்னா என்னன்னு கேட்டா கிபி, அதாவது கிபினா கிறிஸ்து மூன்று நூற்றாண்டுகள், கிறிஸ்து பிறந்து கிறிஸ்துக்கு பின் முதல் மூன்று நூற்று ஆண்டுகளை கொண்ட காலப்பகுதி தான் sangakaalam அப்படின்னு சொல்லுவாங்க. sangakaalam பேர்லயே இருக்கு sangakaalam. எப்படி சங்கம் காலம்னு ஏன் வந்துச்சுன்னா சங்கம் இருந்து தமிழை வளர்த்தார்கள். அப்ப என்ன சங்கம் இருந்து வளர்த்தார்கள்? தமிழை வளர்ப்பதற்காக பல்வேறுபட்ட சங்கங்களை நிறுவினார்கள். இதை நிறுவினதெல்லாம் யாருன்னு கேட்டா பாண்டியர்கள். அதாவது கிறிஸ்துக்கு பின் முதலாம் நூற்றாண்டு தொடக்கம் மூன்றாம் நூற்றாண்டு வரையான காலப்பகுதியை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்னு கேட்டா sangakaalam அப்படின்னு சொல்லுவோம். சங்கம் இருந்து தமிழை வளர்த்ததன் காரணமாக sangakaalam அப்படின்னு இதுக்கு பெயர் வந்துச்சு. சரியா? வடக்கே வேங்கடத்தையும் பாருங்க இதுல, அதாவது சங்க காலத்தினுடைய தமிழ்நாடு எப்படி இருந்துச்சுன்னா ஜியோகிராபி, வடக்கே வேங்கடத்தையும் தெற்கு பக்கம் குமரி முனையையும் எல்லையாக கொண்டதுதான் இந்த சங்க காலத்துல காணப்பட்ட தமிழ்நாடு என்று சொல்லுவார்கள். இது ஒரு அறிமுகம். சங்க காலம்னா என்ன? கிறிஸ்துக்கு பின் முதலாம் நூற்றாண்டு தொடக்கம் மூன்றாம் நூற்றாண்டு வரையான காலப்பகுதியை நாங்கள் சொல்லுவோம் sangakaalam அப்படின்னு சொல்லுவோம். கிறிஸ்துக்கு பின் முதல் மூன்று மூன்று நூற்றாண்டுகளை, அதாவது அதாவது முன்னூறு வருஷம் மூன்று நூற்றாண்டுகளை கொண்ட காலப்பகுதியை நாங்கள் சங்க காலம்னு சொல்லுவோம். சங்கம் அமைத்து, சங்கம் இருந்து சங்கங்கள் அமைத்து தமிழை வளர்த்திருக்கிறார்கள் எங்களுடைய அந்த அரசர்கள், குறிப்பாக பாண்டியர்களை நாங்கள் சொல்ல வேண்டும். ஆகவே இது sangakaalam எனப்பட்டது. சரி, ஒரு விஷயம் நாங்கள் படிக்கையில முதலாவது அந்த இலக்கிய வரலாற்றினுடைய அந்த காலத்தினுடைய அறிமுகத்தை ஃபர்ஸ்ட்ல நாங்க பார்த்துக் கொள்ளணும். அறிமுகம் எப்படி இருக்கு, ஸ்டார்டிங் அந்த காலம்னா எப்படி அந்த காலத்துக்கு ஒரு அறிமுகம் இருக்கணும். அடுத்து அவங்களுடைய பொலிட்டிக்ஸ் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய அரசியல் எப்படி இருந்துச்சு, அந்த அரசியல் பின்புலம் எப்படி இருந்துச்சு. அதுக்கு பிறகு டிரெக்டா நாங்க பாடு பொருளுக்கு வந்துருவோம். அங்க இருந்த பாடு பொருள்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பொருள் மரபுன்னு சொல்வோம். அந்த விடயத்துக்கு நாங்கள் வந்துருவோம். இப்ப சங்க காலம்னா நார்மலாவே எங்களுக்கு தலைக்குள்ள விழுந்திருக்கும் எப்படின்னு கேட்டா கிறிஸ்துக்கு பின் முதல் மூன்று நூற்றாண்டுகளை கொண்டது sangakaalam என்று சொல்லுவோம். சங்கம் இருந்து தமிழ் வளர்த்தார்கள். வடக்கே வேங்கட வேங்கடத்தையும் தெற்கே குமரிமுனை இந்த இடையில் உள்ள எல்லையாக கொண்டு காணப்பட்ட நிலப்பரப்பை தான் தமிழ்நாடு என்று, சங்க காலத்தில் காணப்பட்ட தமிழ்நாடு என்று சொல்லுகின்றோம். அடுத்து பாருங்க இந்த அரசியல் நிலை. அரசியல் நிலையை பொறுத்தளவுல பாருங்க, இந்த சங்க காலத்துல காணப்பட்ட அந்த தமிழ்நாட்டை வந்து எங்களுடைய முடிவுடை மூவேந்தர்கள், முடிவுடை மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர் என்ற எங்களுடைய முடிவுடை மூவேந்தர்கள் என்ன செய்யறாங்க, சிறப்பாக ஆட்சி செய்து வர்றார்கள் எங்களுடைய சங்க காலத்தை தமிழ்நாட்டை. சங்க காலத்திலே காணப்பட்ட தமிழ்நாட்டை முடிவுடை மூவேந்தர்கள் சேரன், சோழன், பாண்டியன் இவர்கள் வந்து சிறப்பாக ஆட்சி செய்து வர்றார்கள். அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல யார் இருந்தான்னு கேட்டா கடையேழு வள்ளல்கள், எங்களுடைய சிற்றரசர்கள், குறுநில மன்னர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். பெரிய கொடை வள்ளல்கள் இவர்கள், நீங்கள் பார்த்திருப்பீங்க. அதாவது பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதிகன், நல்லி இப்படி சொல்லப்படுகின்ற குறுநில மன்னர்களும் வேங்கடம், அதாவது வடக்கே வேங்கடம்னு சொன்னேனே வேங்கடம், இங்கே தெற்கே குமரின்னு சொன்னேனே குமரி, அதாவது குமரி என்னும் எல்லைகளுக்கு உட்பட்டு கிடந்த தமிழ்நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்து வந்திருக்கிறார்கள். எங்களுடைய அரசியல் நிலையை பொறுத்தளவில் முடிவுடை மூவேந்தர்களும் சேர சோழ பாண்டியர்கள், எங்களுடைய யாரு குறுநில மன்னர்கள், கடை ஏழு வள்ளல்களாக காணப்பட்ட பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதிகன், நல்லி என்று சொல்லப்படுகின்ற கடை ஏழு வள்ளல்களும் தமிழ்நாட்டை மிக சிறப்பாக ஆட்சி செய்து வந்திருக்கிறார்கள். சரியா? அவர்கள் காலத்தில், இந்த ஆட்சியாளர்கள் காலத்தில் தமிழ்நாட்டிலே கலைகள் எல்லாம் அப்படி ஓங்கி செல்வம் சிறப்புற்று விளங்கியது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கு. அதாவது தமிழ்நாடு எங்களுடைய முடிவுடை மூவேந்தர்களுடைய ஆட்சி, செங்கோல் வலுவாத ஆட்சி, எங்களுடைய குறுநில மன்னர்கள் கடையேழு வள்ளல்களுடைய ஆட்சி. ஆகா எங்களுடைய தமிழ்நாடு சீரும் சிறப்புமாக கலைகள் நிரம்ப பெற்று அங்கே செல்வம் எல்லாம் சிறந்து விளங்க காணப்பட்டது என்று சொல்ல வேண்டும். இதனால் தமிழ்நாட்டினுடைய, அதாவது தமிழ்நாட்டினுடைய சிறப்பு என்ன செய்கின்றது, புகழ் எல்லாம் அப்படியே பிற நாட்டுகளுக்கும் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டா பரவ தொடங்குது. ஏன்? தமிழ்நாட்டினுடைய நல்லாட்சி நடைபெறுகிறது, அங்கே செல்வமெல்லாம் சிறப்பாக காணப்படுகின்றது, அங்கே கலைகள் எல்லாம் நிரம்பி வழிகின்றது, மன்னனுக்கும் மக்களுக்கும் இடையிலான தொடர்பு அந்யோன்யமாக காணப்படுகின்றது, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி மேலோங்கி காணப்படுகின்றது. இதன் காரணமாக தமிழ்நாட்டினுடைய புகழ் எங்க செய்கின்றது, ஏனைய நாடுகளுக்கும் என்ன செய்யுதுன்னா பரவ தொடங்குகிறது. அப்படியே இப்படி பிற நாட்டுக்கு போன பிறகு பிற நாட்டவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், ஐயோ தமிழ்நாடு இவ்வளவு சிறப்பா இருக்கே அப்படின்னு என்ன செய்கிறார்கள், பிற நாட்டினர் தமிழ்நாட்டுக்குள்ளுக்கு வாராங்க. எதுக்கு வர்றாங்க? வர்த்தகம், பிசினஸ், வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுவதற்காக தமிழ்நாட்டுக்கு வாராங்க. தமிழ்நாட்டினுடைய சிறப்பு எல்லா நாடுகளுக்கும் பரவுகின்றது. ஆகவே பிற நாட்டவர்களும் என்ன செய்கிறார்கள், தமிழ்நாட்டுக்குள்ள வாராங்க. எதற்கு? வர்த்தக நடவடிக்கைக்காக வாராங்க. இப்படி வருகின்ற பொழுது வர்த்தக நடவடிக்கை ஆரம்பிச்சுட்டா என்ன தேவைங்க? எங்களுடைய துறைமுக பட்டினங்கள் அங்கே அவசியமாக தேவைப்படும். துறைமுகங்கள், ஆபஸ், அந்த துறைமுக பட்டினங்கள் புதிதாக தொண்டி, முசிறி, கொற்கை, புகார் போன்ற துறைமுக பட்டினங்கள் என்ன செய்யுதுன்னு கேட்டா அங்கே வளம் பெற்றன. ஏன்? அங்கே வர்த்தக நடவடிக்கைகளை விருத்தி செய்ய வேண்டும், போக்குவரத்துக்கு தேவைப்படுவதற்காக இங்கே தொண்டி, முசிறி, கொற்கை, புகார் போன்ற துறைமுக பட்டினங்கள் எல்லாம் அப்படியே வளம் பெற்றன. இந்த சிறப்புக்கெல்லாம் அறநெறி பிறழாத எங்களுடைய மூவேந்தர்களுடைய குறுநில மன்னர்களுடைய ஆட்சியும் தமிழர்களுடைய வீர வாழ்க்கையும் அவர்களுடைய பண்பாடும் வன்னிமையும் அவர்களுடைய கலாச்சாரமுமே காரணம் என்று சொல்லலாம். இதுதான் அரசியல் நிலை. இப்படி அரசியல் நிலைன்னு ஒரு கேள்வியை கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்றேன், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அரசியல் நிலைனா என்ன? அதாவது முடிவுடை மூவேந்தர்கள் ஆண்டார்கள். இந்த ஏழு பேர் குறுநில மன்னர்கள் ஆண்டார்கள். இவர்களை கடையேழு வள்ளல்னு சொல்லுவோம். பாரி, காரி, ஓரி, ஆய், அதிகன், அல்லி, பேகன் இப்படின்னு சொல்லப்படுகின்ற நபர்கள் ஆண்டார்கள். நாடு நல்லா இருந்துச்சு, சிறப்பா இருந்துச்சு, கலையெல்லாம் ஓங்கி வளர்ந்துச்சு. பிற நாட்டுலாம் நம்மளை திரும்பி பார்த்தாங்க, பிற நாட்டுல இருந்து நம்ம நாட்டுக்கு வந்தாங்க, இங்க வர்த்தக நடவடிக்கை ஈடுபடுறதுக்காக வந்தாங்க. அதனால தொண்டி, முசிறி, கொற்கை போன்ற துறா துறைமுக பட்டினங்கள்லாம் அப்படியே பரவலாயிடுச்சு இப்படின்னு நீங்க எழுதி வைக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியணும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? எங்களுடைய முடிவுடை மூவேந்தர்களுடைய சிறப்பான செங்கோல் வலுவாத நல்ல ஆட்சியும், அது மட்டுமல்லாமல் தமிழர்களுடைய எங்களுடைய வீர வாழ்க்கை, அன்றைய தமிழ்நாட்டிலே சங்ககால தமிழ்நாட்டிலே வாழ்ந்த தமிழர்களுடைய வீர வாழ்க்கையும் அங்கே அவர்களுடைய பண்பாடு கலாச்சாரமே காரணம் என்று திட்டவட்டமாக நாங்கள் சொல்லலாம். இதுதான் அரசியல் நிலை. பெருசா அலட்டிக்கொள்ள இதுல ஒன்றுமே இல்லை. அரசியல் நிலை மூன்று பேர் முடிவுடை மூவேந்தர்கள் ஆண்டிருக்காங்க, கடையலுவலர்கள் ஆண்டிருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அந்த துறைமுக பட்டினங்கள்லாம் வந்துச்சு. நம்ம நாட்டு பெருமை என்ன, பிற நாடுகளுக்கெல்லாம் பரவுனுச்சுன்னு எழுதினாலே போதுமானது. ஓகே நிலுஷன், விளங்குதா? அடுத்து நாங்க பார்க்க போற விஷயம் என்ன, அந்த முச்சங்கங்கள், மூன்று சங்கங்கள், மூன்று சங்கங்கள் அமைச்சாங்களே, இதன் மூலமாக தமிழ்நாட்டை தமிழ்நாட்டிலே தமிழர், அதாவது Tamil மொழி வளர்க்கப்பட்டது என்று சொல்லுகின்றவே அந்த சங்கங்கள் எந்த சங்கங்கள் அப்படித்தான் பார்க்க போறோம். பழைய காலத்தில், புராதன காலத்தில் தமிழை வளர்த்தல் பொருட்டு யாரு? எங்களுடைய பாண்டியர்கள் தமிழை வளர்ப்பதற்காக பாண்டியர்களை முழு மூச்சாக இறங்கி இருக்கிறார்கள். அந்த பாண்டியர்கள் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதல் சங்கம் முதலாவது சங்கம், இடைச்சங்கம் இடையில் வந்த சங்கம், கடை சங்கம் கடைசி சங்கம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று சங்கங்களை தமிழ்நாட்டிலே அமைத்து தமிழை வளர்த்திருக்கிறார்கள். முதலாவது சங்கம் தென்மதுரையில் காணப்பட்டது, அது பேரு முதல் சங்கம். இரண்டாவது சங்கம் கபாடபுரத்திலே காணப்பட்டது, அது வந்து இடைச்சங்கம். மூன்றாவது சங்கம் மதுரையில் காணப்பட்டது, அங்கிருந்து தான் எடுக்கப்பட்ட தொகுக்கப்பட்ட நூல்களை தான் நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிறோம், அது வந்து கடை சங்கம். இந்த மூன்று சங்கங்களும் தான் தமிழை வளர்த்தர் பொருட்டு பாண்டியர்கள் தமிழ்நாட்டிலே மூன்று தென்மதுரை, கபாடபுரம், மதுரை போன்ற இடங்களில் மூன்று சங்கங்களை நிறுவி இந்த தமிழை, எங்களுடைய தமிழை வளர்த்திருக்கிறார்கள். அடுத்து பாண்டியர் தென்மதுரையில் ஆட்சி செய்த போது முதல் சங்கத்தை நிறுவுறாங்க, கபாடபுர காலத்துல இடைச்சங்கத்தை நிறுவுறாங்க. அதுக்கு பிறகு இந்த கடல்கோள் ஏற்பட்டுச்சு, அந்த நேரம் சுனாமி ஒன்று ஏற்பட்டு இந்த சங்கங்கள் அழிந்து போய்விடுது. அப்படி அழிந்து போக கடைசியில என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பாண்டியர் மதுரையில் ஒரு சங்கத்தை நிறுவுகிறார்கள், அதுதான் கடைச்சங்கம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த மூன்று சங்கங்களிலும் எந்தெந்த நூல்கள் வந்தது அப்படின்னு கேட்டா, முதுநாரை, முதுகுருகு, அகத்தியம் போன்ற நூல்கள் முதல் சங்கத்திலும், பெருங்கலி குறுகு, மாபுராணம், பூத புராணம், வியாழ மாலை, அகவல், இசை நுணுக்கம் இதெல்லாம் இடைச்சங்கத்திலும், அடுத்து நெடுந்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறு நூறு, பரிபாடல், பதிற்று பற்று இதைத்தான் நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம். கடை சங்கத்தில் உள்ள நூல்கள் தொகுக்கப்பட்ட மதுரையில் இறுதியாக சுனாமிக்கு பின் கடல் கோளினால் ஏற்பட்ட அந்த விளைவுகளுக்கு பிறகு இறுதியாக எஞ்சியிருந்த மதுரையில் காணப்பட்ட பாண்டியர் அமைத்த அந்த மதுரை கடை சங்கத்தில் இறுதி சங்கத்தில் தொகுக்கப்பட்ட அந்த நூல்களை தான் நாங்கள் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்று படித்து கொள்ள இருக்கின்றோம். நீங்கள் ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க. ஓகே, இதுதான் இந்த சங்கங்களில் எழுந்த நூல்கள். அந்த காலத்துல பாருங்க, தமிழ்நாட்டுல Tamil மொழியை வளர்க்கறதுக்காக பேர் அறிஞர்களுள் அகத்தியர் சிறந்தவராக காணப்பட்டார். அகத்தியர் தான் மிக முக்கியமாக காணப்பட்டார். இவர் யாரு? சிவபெருமானிடத்தில் தமிழை கேட்டறிந்தார் என்று சொல்லப்படுகிறது. முத்தமிழ் இலக்கண நூல் எதை? அதாவது அகத்தியத்தை இயற்றியதாக சொல்லப்படுகிறார். எங்கள் இயற்றியார் யாரு? எங்களுடைய அகத்தியர். அகத்தியர் Tamil மொழியை வளர்த்தல் பொருட்டு அந்த பேரறிஞர்கள் மிக முக்கியமானவராக கொள்ளப்படுகிறார். சிவபுராணத்தில் சிவபெருமானிடத்தில் இவர் தமிழை கேட்டு அறிந்ததாக ஒரு ஐதீகம் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அகத்தியம் என்ற இலக்கண நூலை எழுதியவராகவும் காணப்படுகிறார். இதுதான் ஒரு ஆரம்ப சங்க காலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சங்க காலத்தினுடைய அறிமுக ஆரம்பம். விளங்கியிருக்கா பிள்ளைகள்? விளங்குதா? சொல்லுங்க. அடுத்து பாருங்க, பொருள் மரபு அப்படின்னா என்ன சொல்லுங்கம்மா. அஸ்பா பேசுங்க.
சார், அகத்திணை புறத்திணையா சார்?
ஓகே, பொருள் மரபுனா என்ன? அதாவது அவங்களுடைய வாழ்க்கை மரபு, வாழ்க்கை முறை எவ்வாறு காணப்பட்டது. சங்க காலத்தினுடைய பொருள் மரபு, பொருண்மை, இப்படி எல்லாம் கேட்பான். இப்படி கேட்கையில பொருள் மரபு அப்படின்னு சொன்னா அந்த காலத்தினுடைய வாழ்க்கை முறை, மக்களுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு காணப்பட்டது என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஓகே, இங்க வாழ்ந்த மக்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை வாழ்ந்த சங்ககால மக்களின் வாழ்க்கை முறைமையை பாடுபொருளாக கொண்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இயற்கையோடு தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். இவங்கள மக்களுடைய வாழ்க்கை முறையை கொண்டுதான் என்ன செய்யறாங்க எங்களுடைய புலவர்கள்லாம் பாடல் செய்யுள்கள்லாம் இயற்றுறாங்க. வேற அவுட்ல லைஃபுக்கு தேவையான விஷயத்தை மட்டும்தான் பாடினாங்க எங்களுடைய புலவர்கள். சங்ககால தமிழ்நாட்டிலே வாழ்ந்த எங்களுடைய தமிழர்களை எங்களுடைய புலவர்கள் பாடும்போது அவர்களுடைய வாழ்க்கை முறையை மட்டுமே பாடினார்கள். வேற அவுட்ல எதையும் பாடல. அவங்க வாழ்க்கை முறையை தான் பாடினாங்க. பாருங்க, இயற்கையான நிலப்பண்பை கொண்டே வாழ்க்கை முறையை, அதற்கேற்ற தொழில், சமூக கட்டமைப்பு, வாழ்வியல் ஒழுக்கம் என்பன சங்க இலக்கியங்களில் பாடுபொருளாக கொள்ளப்பட்டன. சங்க பாட்டெல்லாம் எடுத்துக்கிட்டா அந்த சங்க தமிழர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய தொழில், அவர்களுடைய வாழ்க்கை கட்டமைப்பு, அவர்களுடைய சமூக கட்டமைப்பு, இதுதான் அந்த சங்க பாடல்கள் எல்லாம் இருக்கும். வேற எதுவுமே இருக்காது. ஆகவே இங்க உள்ள பெரும்புலவர்கள் எல்லாம் சங்க காலத்திலே மக்களுடைய வாழ்க்கை முறையை, ஏனென்றால் இவர்கள் இயற்கையோடு தான் இணைந்து வாழ்ந்தாங்க.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இயற்கையோடையே வாழ்ந்தானுங்க. எல்லாம் தனித்தனியா பார்ப்போம். ஆகவே இவர்களுடைய கட்டமைப்பை கொண்டுதான் இந்த வாழ்வியல் ஒழுக்கம் என்பன சங்க இலக்கியங்களில் பாடுபொருளாக காணப்பட்டுச்சு. சங்க புலவர்கள் மக்களின் வாழ்க்கை முறையை ரெண்டா பிரிக்கிறாங்க. வாழ்க்கையில மனிதனுக்கு மிக முக்கியமா அவசியமாகவே அவனோடையே ஒட்டி பிறந்தது போல காணப்படுகின்றது ஒன்று என்ன? ஒன்று காதல், இன்னொன்று என்ன? போர். அதாவது ஒரு மக்க மனிதனுடைய வாழ்க்கையில் தொடர்ந்தேர்ச்சியாக அப்படி இருக்கின்ற ஒரு விடயம் அகத்திணை புறத்திணை என்று பெயரை வைக்கிறான் அந்த புலவன். அதாவது மக்கள் வாழ்க்கை முறையை அகத்திணை புறத்திணை ரெண்டா வகுத்து பாடல் செய்ய சங்க பொருள் மரபு அகம் புறம் என்று வந்தது. அதாவது இயற்கையாகவே மனிதனுக்கு தெரிந்திருந்த இரண்டு விடயங்கள், ஒன்று காதல், ஒன்று போர். இல்லாவிட்டால் அகம் புறம், அதாவது காதலும் போரும், இது அகமும் புறமும். இதுதான் மனிதனுக்கு இயற்கையாகவே தெரிந்திருந்த இரண்டு விடயங்கள். ஆகவே எங்களுடைய அந்த இயற்கை மனிதன் எங்களுடைய தமிழ்நாட்டிலே சங்க தமிழிலே காணப்பட்ட, தமிழ்நாட்டில் காணப்பட்ட அந்த மனிதனுக்கு ஒன்றி பிணைந்து அவனுடைய இருந்த அந்த விடயம்தான் அகம் புறம். அதாவது காதலையும் வீரத்தையும் காதலையும் போரையும் கொண்டே செய்யுள்களை இயற்றினான் எங்களுடைய சங்க புலவன். அதற்கு பெயர் வைத்தான் அகத்திணை புறத்திணை. விளங்கிருச்சா? சங்க காலத்தினுடைய பொருள் மரபு அகம் புறம். அகம் என்றால் தூய காதல் ஒழுக்கம். இப்ப பாக்குறோம் அகம் என்றால் என்ன? அகம் என்றால் என்ன? அகம் என்பது தூய காதல் ஒழுக்கம், அதாவது தூய்மையான காதல். இங்க இருக்கின்ற காதல் வந்து தூய்மையான காதல். இது காதல், காதல் சார்ந்த செய்திகளை மட்டுமே கூறும். ஒன்லி லவ் பத்தி மட்டும்தான் பேசும், காதலை பத்தி மட்டும்தான் பேசும். அகம் தூய காதல் ஒழுக்கம்னா தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையான காதல் ஏற்படுகின்ற போது, தலைவனுக்கும் தலைவிக்கும் ரெண்டு பேருக்கும் காதல், அப்படியே காதல் ரெண்டு பேருக்கும் ஏற்படுகின்ற பொழுது காதலை அந்த புலவன் பாடுகின்ற பொழுது, அந்த புலவன் அந்த காதலை சுட்டுகின்ற பொழுது என்ன செய்வான்? தலைவனுக்கோ தலைவிக்கோ பெயரை சுட்டாமல் பாடுவான். நிலுக்ஷன் விளங்குதா?
ஓம் சார்.
காதல் தலைவனுக்கும் தலைவிக்கும் பாய்க்கும் கேர்ளுக்கும் என்ன ஏற்படுகின்ற அந்த லவ், அந்த காதல், அந்த காதல் ஏற்படுகின்ற பொழுது தலைவனுக்கு குமாரு, ராணி, சர்மிளா, சுரேஷ் இப்படிலாம் பேர்லாம் வச்சு பாட மாட்டான். பேரை சுட்டாமல் பாடுவான். இதுதான் தூய காதல் எனப்பட்டது.
அகத்திணை பாடல்களில் முதல் இருக்கும், கரு இருக்கும், உரி இருக்கும். இதெல்லாம் என்ன செய்யும்? காணப்படும். இதெல்லாம் தனித்தனியா நாங்க பார்ப்போம். புராதன காலத்தில் மக்கள் கூட்டத்தை குறித்து நின்ற சொல் தான் என்ன? திணை. திணை என்பது புராதன காலத்தில் சங்கத்திலே காணப்பட்ட பண்டை காலத்தில் திணை என்றால் மக்கள் கூட்டத்தை குறித்து நின்ற சொல்லாக காணப்பட்டது. நாளடைவில் என்ன செஞ்சுன்னு கேட்டா திணை என்றால் மக்களுடைய ஒழுக்கத்தை குறிப்பதாக வந்துவிட்டது. ஆகவே திணை என்றால் ஒழுக்கம், அகம் என்றால் காதல், காதல் ஒழுக்கம் அகத்திணை எனப்பட்டது. ஆகவே இரண்டு விடயங்கள் தான் தெரிஞ்சிருந்தது இவனுக்கு, அகம் புறம். அகம் என்றால் தூய காதல் ஒழுக்கம். தலைவனுக்கும் தலைவிக்கும் ஏற்படுகின்ற காதலை புலவன் பாடுகின்ற பொழுது பெயர் சுட்டாமல் பாடுவதை அகம் அகத்திணை என்று சொல்லுவோம். ஓகே அஸ்பா, கிளியரா?
ஓ கிளியர் சார்.
கிளியரா?
ஓ சார்.
ஓ சார்.
ரிப்பீட் பண்ணுங்க பாப்போம். பார்க்காம பார்க்காம மனசுல பட்டதை உங்க ஸ்டைல்ல சொல்லுங்க. இங்க அங்க தியரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க தேவையில்ல. மண்டைக்கு என்ன வந்துச்சு பேசணும். எலெக்ஷன் அகம்னா என்ன?
தூய காதல் சார்.
தூய காதல் ஒழுக்கம். சும்மா வச்சுக்க வேண்டியது. இது பெருசா அலட்டிக்கிட்டு தலைக்கு மேல தூக்கி போட்டு படிக்க கூடாதீங்க. தூய காதல் ஒழுக்கம், தலைவனுக்கும் தலைவிக்கும் ஏற்படுற காதல், புலவன் பாடுவான், பேர் சுட்டான் பாடுவான். ஓகே, தூய காதல் ஒழுக்கம், இது அகத்திணை எனப்பட்டது. இப்ப அகத்திணை பாடல்ல முதல் இருக்கும், கரு இருக்கும், உரி இருக்கும். ஓகே, இப்ப முதல் கரு உரினா என்னன்னு பார்க்க போறோம். இதை விட்டுக்கிட்டு போய் தலையில தூக்கி போட வேண்டாம். முதல் முதல் கரு உரி. இப்ப நாங்க பாக்குற விஷயம் என்னன்னு கேட்டா, முதல் என்பது நிலம், பொழுது, ரெண்டு வகையா பிரிச்சு கொள்ளணும். கொப்பி ஒண்ணு பக்கத்துல வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, முதல்னு போட்டு கீழே அப்படி அம்புக்குறி இழுத்து என்ன சரியா? முதல் என்றால் நிலமும் பொழுதும். நான் எனக்கு உடம்புக்கு அந்த கொஞ்சம் கிளியர் ஆன பிறகு நான் வீடியோல வந்து படிப்பிக்கிறேன் போர்டுல. இப்ப இப்படி போட்டேன் ஸ்கிரீன் ஆயிதான். முதல் என்பது நிலமும் பொழுதும். என்ன ரிஃப்கான், முதல் என்பது என்ன?
நிலமும் பொழுதும் சார்.
முதல். ஓகே, ஹெடிங், அதுக்கு ரெண்டு சப்டைட்டில் என்னன்னு கேட்டா நிலமும் பொழுதும். கௌசிகா விளங்குதா?
ஓ சார், விளங்குது.
ஓகே, இந்த மூணு நிமிஷம் இருக்கு, அடுத்த அடுத்துல ஜாயின் பண்ணிடணும். முதல் என்பது நிலமும் பொழுதும் என்ன ரெண்டு வகைப்பட்டது. பொழுது பாருங்க, பொழுத ரெண்டா பிரிக்கணும். நீங்க கொப்பியன்னு வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். முதல்ல ரெண்டா பிரிச்சுக்க வேண்டியதுதான், ஒரு பக்கத்து கோடு ஒரு பக்கத்து கோடு. அடுத்து என்ன செய்யணும்? பொழுது என்ன? அதாவது பெரும்பொழுது சிறு பொழுது. பொழுது ரெண்டா பிரிக்கணும் திரும்ப, பெரும்பொழுது சிறு பொழுது. இப்ப நிலத்தை என்ன செய்யணும்? அதாவது அஞ்சா பிரிக்கணும். நிலத்தை அஞ்சா எப்படி பிரிப்பீங்க நிலூசன்?
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை சார்.
சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி விளங்குது இங்க இருந்து பார்க்க.
எங்க சார்?
பெரும்பொழுது, பெரும்பொழுது எப்படி பிரிப்பீங்க அஸ்பா? நிலம் பொழுது ரெண்டு வகைப்படும், சிறு பொழுது பெரும்பொழுது. அப்ப நிலத்தை அஞ்சா பிரிக்கணும். எப்படி? அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஓகே அஸ்பா, பெரும்பொழுது எப்படி பிரிப்பீங்க? ஆறா பிரிக்கணும். பெரும்பொழுது எப்படி பிரிப்பீங்க?
கா-
எப்படி? கார்காலம், கூதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனிற் காலம், முதுவேனிற் காலம்.
காலம், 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 காலம்.
ஓ, கார்காலம், கூதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனிற் காலம், முதுவேனிற் காலம், ஆறாக பிரிக்கணும். அது பெரும்பொழுது. சிறு பொழுது வைகறை, காலை இல்லையா? விடியறதுக்கு முன்னுக்கு வைகறை, காலை, அதி, அடுத்து அதிகாலை, அடுத்து நண்பகல், ஏற்பாடு. எல் படு, எல் என்றால் சூரியன், படு என்றால் மறைகிறது, ஏற்பாடு, அதுதான் ஏற்பாடு இருக்கு. எல் என்றால் சூரியன், ஏற்பாடு. இப்ப மாலை, இருட்டுறேனா மாலை தான். யாமம், தூங்க போமே, கடைசி தான் யாமம். ஆகவே சிறு பொழுது ஒரு நாளை பிரிக்கிறது, அது ஒரு வருடத்தை கார், கூதிர், முன்பணி, பின்பணி, இளவேனில், முதுவேனில் என்று ஒரு வருடத்தை ஆறாக பிரிக்கின்றோம். ஒரு நாளை ஆறாக பிரிக்கின்றோம். வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம். ஓகே, அடுத்து கருப்பொருள். ஒவ்வொரு கருப்பொருள் ஒவ்வொரு நிலங்களின் இயற்கை பின்னணியை சுட்டும்.